வணக்கம் சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், நான் இப்பொழுது டோக்கியோ நகரத்தில் நிற்கின்றேன். இங்கே ஒரு டோம் சிட்டி என்று சொல்லுவார்கள். டோக்கியோவின் நகர்ப்புற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு அழகாக இந்த மெடிக்கல் ரவுண்டுகள், அதே நேரம் சிறுவர்களுக்கான விளையாட்டு இடங்கள், பார்க்கக்கூடிய பெரிய சிட்டியாக டோக்கியோ டோம் சிட்டி, நீங்கள் பார்க்குறது டோக்கியோ டோம் ஹோட்டல் போன்றவை காணப்படுகின்றது. ஆம், இந்த நேரத்தில் எனக்கு சொல்ல வேண்டும் போன்றுள்ளது, வாழ்க்கையும் அனுபவிப்போம். ஆம், வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவனால் கொடுக்கப்பட்ட நிலைதான். இந்த வாழ்க்கையை நாங்கள் அனுபவித்து வாழ வேண்டும் என்பதை இயற்கை காட்டி நிற்கின்றது. ஆம், இப்பொழுது செயற்கைகளுமே எங்களை கவர்ந்து கொண்டிருப்பது உண்மை. அந்த வகையிலேயே இந்த டோக்கியோ நகர மக்கள், ஆம், அவர்களை பார்க்கும்போது உண்மையிலேயே மிகவும் சுறுசுறுப்பானவர்களாகவும் மிகவும் ஒரு பரபரப்பானவர்களாகவும் இருப்பதை பார்க்கின்றோம். காரணம், அவர்கள் தொழில்துறையில் மிகவும் நாட்டமுடையவர்களாக இருக்கிறார்கள். இங்கு வயது போனவர்கள் கூட தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்போ ஏர்போர்ட் போன்ற இடங்களை பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள், அதாவது 60க்கு மேற்பட்டவர்கள், 70 வயது நிரம்பியவர்கள் கூட தங்கள பணிகளில் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆம், ஓய்வு என்பது இவர்களுக்கு கிடையாது. காரணம், இவர்கள் இங்கே செய்யும், அதாவது இவர்களுடைய வேலை செய்யும் இடங்கள்ல எல்லாம் அரை மணி நேர உடற்பயிற்சி இங்கே இருக்குமாம். அப்படி அவர்கள் வந்து சுறுசுறுப்பானவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆம், நீங்கள் அநேகமாக பார்த்தீர்கள் என்றால் நாங்கள் சின்ன வயதில் ஜப்பானை பற்றி படித்த ஞாபகம். அதனால் இப்பொழுது எனக்கு கிடைத்திருக்கிறது இந்த ஜப்பானை பார்க்கணும் என்று. அப்போதே நாங்கள் அவர்களுடைய தொழில்நுட்ப திறத்தில் இவ்வளவு முன்னேறியவர்களாக இருக்க, எந்த விடயத்தை எடுத்தாலும் டொய்லெட்டில் தொடக்கம், வீட்டில் தொடக்கம், சகல இதுவுமே தொழில்நுட்பம் சார்ந்து மிகவும் இலகுவாக ஒரு முறையாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அந்த நுட்பமாக பார்க்கக்கூடிய திறன் இவர்களுடைய அமைப்பை பார்க்கும்போது, கட்டிட அமைப்பு, அதே நேரம் அவர்களுடைய விளையாட்டு திறன். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஒரு இது இருந்தாலும் அந்த அமைப்பு வந்து மிகவும் நுணுக்கமாக செய்யக்கூடிய ஒரு வல்லுநர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதனால் உலகத்தில் ஒரு சிறப்பாக போற்றப்படுற இனம். அப்போ இப்படியான இந்த இடங்களை எங்களுக்கு எல்லாம் பார்க்கும்போது ஒரு அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. நீங்களும் அப்படித்தான். வாழ்க்கை என்பது மிகவும் குறுகிய காலம். வயது விறுவிறுன்று போய்விடும் என்று சொல்லலாம். இருக்கும் காலத்தில் இன்பமாக அனுபவிக்க வேண்டும். சொல்லுவார்கள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதாவது வாய்ப்பு வரும்போது தான் நீங்கள் அவற்றை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையிலேயே இந்த அருமையான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதை உங்களோட ஷேர் பண்ண வேணும் என்று விருப்பப்படுகின்றேன். அதனால் தான் இந்த வீடியோக்களை உங்களுக்காக எடுக்கின்றேன். இங்கே பாருங்கள், மிக உயர்ந்த ஒரு கட்டிடம் இது. டோக்கியோவின் ஒரு பெரிய உயரமான ஹோட்டல், டோக்கியோ டோம் ஹோட்டலாக இருக்கிறது. மக்களை பாருங்கள், சுறுசுறுப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் அவர்கள் பரபரப்பாக தங்கள் வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சிலர் என்ஜாய் பண்ணுகிறார்கள் இடங்கள் பார்த்து. இங்கால பாருங்கள், சவுக்கள், அதாவது இந்த ராட்டனங்கள் சுற்றி கொண்டிருக்கின்றது. இந்த ராட்டனங்கள் எல்லாம் பலர் விளையாடுகிறார்கள். இப்படி பார்க்கும்போது வாழ்க்கை என்பது அனுபவிக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு எடுத்துச் சொல்வதாகத்தான் தெரிகின்றது. அதே நேரம் செயற்கையாக இங்கே இந்த தண்ணி அடிக்கிறதெல்லாம் செயற்கையாக இருப்பதை பார்க்கின்றீர்கள். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து வெயில் அதிகமாக இருக்கிறது என்றால் எங்களுக்கு ஒரு குளிர்மை வேண்டும் என்று நாங்கள் நினைத்துக் கொள்வோம். இங்கே பாருங்கள், இந்த இதற்கூடாக தண்ணி விசிறிக்கொண்டு இருக்கிறது. இதை நீங்கள் பார்த்தா தெரியும், தண்ணி விசிறிக்கொண்டு இருக்கு. ஒரு முகத்துக்கு பட நல்ல கீழாக எங்களுக்கு இருக்கும், அதாவது குளிர்மையாக இருக்கும். ஆம், இப்படி பார்க்கும்போது இந்த வாழ்க்கைன்ற பல பருவங்களை பார்க்க நாங்கள் வந்து அனுபவித்து வாழ வேணும் என்பதை இந்த இயற்கை காட்டி நிற்கின்றது. நீங்களும் வாய்ப்பு வரும்போது பல நாடுகள், பல இடங்கள், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள். நான் இப்போ நிற்கிற இடமெல்லாம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கின்றது. காரணம், இந்த சிட்டி, அதாவது மிகப்பெரிய ஒரு டோக்கியோ சிட்டின்ற டோம் சிட்டி என்று சொல்வார்கள், அந்த பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இவையெல்லாம் பாருங்கள், அந்த ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் இருக்கின்றது. அழகான ஒரு காட்சியாகவும் மிகவும் துப்புரவாக இந்த மக்களை பார்க்கும்போது எல்லா இடமும் கிளீனாகவே இருக்கின்றது. அதாவது கிளீன் டோக்கியோ என்று சொல்லலாம். அவ்வளவுக்கு வடிவு, ஒரு இடத்தையும் குப்பையை காண முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் ஒழுங்காகவே அந்த குப்பைகளை உரிய இடங்களில் பேணிக் கொள்கிறார்கள். பாருங்கள், எல்லாம் ஓடிக்கொண்டு வேலைகளிலும் பரபரப்பாக மும்முரமாக ஈடுபடுகிறார்கள். அனுபவிக்க வேண்டியவர்கள் அனுபவிக்கிறார்கள். ஆதலால் தான் நான் சொல்லுகிறேன், நாங்களும் அதாவது அந்த காற்றுள்ள போதை தூற்றிக்கொள்வதை நாங்களும் வாய்ப்பு வரும்போது சந்தர்ப்பத்தை எப்போதும் நழுவ விடாதீர்கள். செல்லும் இடங்களெல்லாம் மனதார மகிழ்வாக இயற்கையை, அடுத்தது செயற்கையான கட்டிடங்களை இவற்றையெல்லாம் அனுபவித்து வாழுங்கள். நன்றி, வணக்கம்.